ஐயா கோடி முறையில் ரைட்டு.
சரி, சூப்பர் பாட்டா.
இப்ப பாரு, அருமையான பாட்டு பாட போறேன். சூப்பர் பாட்டு, நல்ல பாட்டு, அருமையான பாட்டு.
ம்
நான் பாடுறேன்.
ம்
மறி கொழுந்தே. என்னடா மறி கொழுந்தே பாட்டுக்கு வாசிக்க வச்சானா முருகன் பாட்டுக்கு வாசிக்கிறா இருந்தாலும் உனக்கு தெரியலையா?
முருகன் பாட்டா? என்ன பாட்டு? இல்லையே.
இப்ப பாரு, நான் பாடி காமிக்கிறேன் பாரு.
எங்க?
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை?
கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை அந்த மலை,
தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை?
தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. இந்த பாட்டா பாடுறடி.
நல்லா அடிச்சு விட்டாண்டா தானு. அது ஒண்ணும் இல்ல, தொண்டையில் கீச் கீச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க. எப்படி பிடிச்சா பாத்தியா?
எப்படி?
இல்ல மாமா, அவர் தான் பாட்டை மாத்தி விட்டாரு.
அப்படியா? எங்க
மறி குழந்தை பாட்டு வாசிக்கிறா, முருகன் பாட்டு வாசிக்கிறாரு.
ஏங்க இந்த பாட்டை பாடு பாப்போம்.
மாமா காலையில பஜனைக்கு போயிட்டு அதே ஞாபகத்துல வந்துட்டீங்களா? இப்போ மறி கொழுந்து பாட்டு நம்ம சின்ன பொண்ணு பாட்டு இப்ப கரெக்டா வாசிங்க. மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமா மயம் புடுக்கில்லையா?
அது மாமா மையம் பிடிக்கலையாடி?
அப்புறம்
ஆமா,
டங்கு சிலிப்பாயிடுச்சு, சாரி.
தங்கு இல்லை
நான் சிலிப்பாயிட்டேனா? இல்ல இல்ல, இந்த பாட்டு செட் ஆகாது. நான் வந்து சினிமா பாட்டு போயிடுறேன். சினிமா பாட்டு சூப்பரா பாடு, அழகா பாடுறேன் பாரு.
நல்ல சினிமா படம் பாடு. எங்க?
அம்மாடி இதுதான் காதலா, அடராமா இது என்ன ஓதமா?
ஆஹா. அது என்ன வேத மொழி?
இல்ல அந்த சொட்டைக்கு கீழே உருண்டை உருண்டையா இருக்கும் நான் என்னமோ நினைச்சிட்டேன். ஓயா மச்சான், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு இன்னும் ஆகல.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா மச்சான்?
ஒரு வாட்டி.
ஒரு வாட்டியா? உள்ளூர் ஆள் தானே நீ? இப்படி சண்டை இழுத்து விடுற பாத்திக்க பாக்குறியாப்ப?
எப்படி?
வேணாம் வேணாம், நீ நல்லா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க, உன் குடும்பத்தை நான் டெய்லி போடல.
இல்லை பரவாயில்ல, பண்ணிட்டு போ.
எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்படியா?
ம், சத்தியமா.
நிஜமாவா சொல்ற? ரொம்ப இளமையா இருக்கு.
ரொம்ப இளமையா தான் இருக்கேன். ஆனா ஒண்ணுக்கு 4-5 கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஒண்ணுக்கு 4-5 கல்யாணமா?
ஒருத்தங்கிட்டையும் உருப்படியா வாழ முடியல.
ஏன்?
எல்லாருமே இந்த வியாபாரம் பாக்குறவங்களா கல்யாணம் பண்ணேன்.
அப்படியா?
தூக்க வரிசையில எந்திரிச்சிட்டு வியாபாரம் பாக்குறாங்க.
சரி.
முதல்ல அந்த பால்கோவாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
அப்படியா?
பால்கோவா மாதிரி நம்ம வாழ்க்கை இனிப்பா இருக்குன்னு நினைச்சேன்.
இனிப்பா இருக்கும்னு வியாபாரத்துக்கு போய்
அவன் காலைல வியாபாரத்துக்கு போறான்ல, எடுவட்ட பையன் அதே ஞாபகத்துல வீட்டுல வந்து விழுந்தடிச்சு தூங்கிடுறேன். நைட்டு 12 மணி இருக்கும்.
சரி.
திடீர்னு தூக்க வரிசையில எந்திரிச்சிட்டு வியாபாரம் பாக்குறேன்.
அப்படி என்னடி வியாபாரம் பார்த்தங்கடி?
அன்பார்ந்த பொதுமக்களே, விருதுநகர் மாவட்டம் குற்றாலத்துக்கு அருகில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர் உயர்ந்த ரப்பர் பணிந்து செய்யப்பட்டு அற்புதமான பால்கோவா பண்றோம். நம்ம கிட்ட 10 ரூபா பாக்கெட் இருக்கு, 20 ரூபா பாக்கெட் இருக்கு, 40 ரூபா பாக்கெட் இருக்கு. 40 ரூபா பாக்கெட் வாங்கினீங்கன்னா கம்பெனி விலையில 5 ரூபா தள்ளுபடி பண்ணி 35 ரூபாய்க்கு தரேன்.
ஐயோ,
அவன் அலௌன்ஸ் பண்ண அரை மணி நேரத்துல அம்புட்டு பயிலியா வீட்டு வாசல் முன்னாடி நிக்கிறாங்க. 5 ரூபா தள்ளுபடி பண்ணி பால்கோவா தள்ளுபடி கொஞ்சோண்டு குடுடின்னு கேக்குறாங்க.
கொடுத்து விட வேண்டியதானே?
எல்லாம் இந்த தபேலாக்கார மாதிரி இல்ல அத்தனை அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி.
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு வெள்ளை பூண்டுக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஓ, பூண்டு போல வாழ்க்கை மனமனன்னு இருக்குங்கிறக்காக சரி.
அப்படி நினைச்சுதான் கல்யாணம் பண்ணேன். இவன் 12 மணினா அந்த நாசமா போனவன் 1 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடறேன். 1 மணிக்கு எந்திரிச்சு நல்ல பூண்டு, நாட்டு பூண்டு, மழை பூண்டு, பூண்டள்ளி பாருங்க புலவலான்னு கொட்டுங்கிற.
எந்திரிச்சு
என்ன ஆடியக்காரர் எல்லாம் இங்கே பாக்குறீங்க, பூண்டு என்ன இங்கே உற்பத்தி ஆகுது? அத்தனை அவனை நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி.
அப்புறம்
டைவர்ஸ் பண்ணிட்டு ஒரு சப்போட்டாக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
வாழ்க்கைக்கு சப்போர்ட்டா இருப்பானே அப்படிங்கறக்காக அவனை பிடிச்சி கட்டி வச்சிருக்கிறாங்க.
அப்படிதான் நினைச்சு கல்யாணம் பண்ணேன்.
சரி.
இவன் 12 மணி, இவன் 1 மணினா இவன் இடையில 12:30க்கு எந்திரிச்சிடுறேன். கிலோ 10 ரூபாய்க்கு விற்பான் போல சப்போட்டா பழத்தை.
எதை? சப்போட்டா பழத்தை எந்திரிச்சு
12:30க்கு எந்திரிச்சு சப்பட்டா சப்பட்டா சப்பட்டா, கீழே பொத்து கீழே பொத்து கீழே பொத்து, கிலோ 10 ரூபாய தாண்டா கீழே ஒத்து கீழே ஒத்து கீழே ஒத்துங்கிறா. நைட்டு ஃபுல்லா பத்திக்கிட்டு கிடக்குறேன்.
ஐயோ.
என் வாழ்க்கையே அந்த சிந்தனா போச்சு. இனிமேல் எவனையுமே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்ட்டு விறுவிறுன்னு எங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு ஓடிட்டேன்.
சரி.
எங்க ஆத்தா அப்பா என்ன தெரியுமா பண்ணாங்க?
அட்டி அட்டின்னு மிதி மிதி மிதிச்சிருப்பாங்கல்ல.
நோ, நான் சின்ன பிள்ளை இளஞ்சிட்டா இருக்கவும் எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
மறுபடியும் உன்னை சும்மாவே இருக்க விடல, உன் வாழ்க்கையை கெடுத்தே ஆகணும்ட்டு மறுபடியும் முயற்சி செஞ்சிருக்கிறாங்க.
நோ, ஆமா.
சரி.
ஆனா இவங்களுக்கெல்லாம் ஆப்போசிட்டா இருக்கான் அவன். இந்த இவனோட சேர்ந்தவன் போல இருக்கு, யார் பின்னாடி தடவிட்டே இருக்கான் பாரு.
என்ன செய்யறாப்புல?
அந்த லூசு பையன் ரொம்ப மோசமானவன்டா.
ஏன் என்ன செய்யறாப்புல?
அவன் நின்னாலும் போடுறேன், நிமிந்தாலும் போடுறேன், உக்காந்தாலும் போடுறான்டா.
டேய்,
ஆனா நீ நினைக்கிற மாதிரி இல்ல, குசு போடுறான்டா அவன்.
ஐயோ,
குசுவனு பேரை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சு விட்டாங்க.
ஓ my God.
அவனுக்கு அண்டை வாய்வு இருக்கும் போல இருக்கு. கல்யாணம் பண்ணிட்டு வந்த ரெண்டே நாள்ல தட்டார்னு விட்டு கிழக்கு செவத்தை ரெண்டா உடைச்சிட்டேன்.
சரி.
செவருக்கு பின்னாடி இந்த தபேலாக்காரன் தான் உட்காந்து தபேலா வாச்சிக்கிட்டு இருந்திருப்பான் போல இருக்கு. அடிச்சடியில அர்னால்டு மாடி முறி வச்சிருந்த அவர் சொட்டை விழுந்து வச்சிருக்கான் மண்டையில.
ஐயோ.
நான் என்ன பண்ணுவேன்? கஷ்டப்பட்டு கட்டி செவத்தை எழுப்பிட்டேன்.
சரி.
ஆனா இவனுக்கு பின்னாடி போறது மட்டும் நிக்கல.
நிக்கல.
அப்பப்ப போட அங்க இங்க வச்சு அடைக்க செவத்தை.
எதை? செவத்தை.
இங்க அடைச்சா செத்து போயிருவேன். அவனை வீட்டுல பொத்தி பொத்தி வச்சிருந்தேன்.
செத்து போயிருவேன்.
உடனே அவன் சொன்னேன், அடிய பொண்டாட்டி பொண்டாட்டி, என்னால வீட்டுல இருக்க முடியல, ரொம்ப போர் அடிக்குது, என்னை எங்கிட்டாவது வெளியே கூட்டிட்டு போடின.
பொண்டாட்டி பொண்டாட்டி, இருக்க முடியல, போர் அடிக்குது, கூட்டு போயிருக்க கூடாது.
இவனை பத்தி தெரிஞ்சவன் நான் சும்மா இல்லாம தேட்டருக்கு படம் பார்க்க கூட்டிட்டு போனேன்.
சரி.
அந்த நேரத்துல அருமையான பழைய படம் ஒண்ணு போட்டிருந்தாங்க.
என்ன படம்?
எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிச்ச படம், அன்பேவா அன்பேவா.
ஆஹா ஆஹா ஆஹா.
அந்த பாட்டுல, அந்த படத்துல கூட ஒரு பாட்டு ஒண்ணு வருமே, ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கை தேடுதே சொர்க்கம், கண் மூடுதே வெக்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
என்ன பாட்டு?
எப்படி குதிரை? இதுல என்ன தெரியுமா ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷல்?
இந்த குதிரை வண்டி கிடுக்கிடுக்கு கிடுக்கிடுக்குன்னு ஓடும்.
சரி.
எம்ஜிஆரும் சரோஜா தேவி அதுல உட்காந்து சாலியா பயணம் பண்ணுவாங்க. தியேட்டர்ல இந்த பாட்டை பார்க்கவும் என் தலைவனை பார்க்கவும் வரும் அம்புட்டு பேரும் கையை தட்டி விசில் அடிச்சு பறக்க விடுறாங்க.
பார்க்கவும் இருக்கணும்ல.
தியேட்டரே கோலாகலமா இருக்கு. என் புருஷன் என் பக்கத்துல உட்காந்து நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி.
உள்ள போகும்போது பசிக்குதுன்னு கொஞ்சோண்டு கொண்ட கடலை கேட்டான்டா. வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போனேன். நல்லா தேன் உக்காந்துட்டு இருந்ததுதான் நாசமா போனவனுக்கு இந்த கொண்ட கடலை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ,
குசு வந்துருச்சுடா.
ஐயோ
வந்துச்சுன்னா வெளியே வந்துருச்சு போய் மேக்கச்சோத்த காலி பண்ணக்கூடாது. நல்லா சேர்ல உட்காந்துருந்தவன் திடீர்னு தெர சைடு திரும்பி தட்டாறு போட்டான் பாரு. தெர ரெண்டா கிழிஞ்சு குதிரை வண்டி முறிஞ்சு எம்ஜிஆர் ஐயா அங்கிட்டு கிடக்குறாரு, சரோஜா தேவி அம்மா பறந்து போய் அங்கிட்டு கிடக்குது.
ஐயோ செத்து போச்சா?
இந்த குதிரை ரெண்டு அட ஓடா முண்டை லூசு முண்டை,
குதிரை ரெண்டுக்கு என்னதான் ஆச்சு அப்ப?
செத்து தாண்டா போச்சு.
ஐயோ ஓ my God கடவுளே.
தியேட்டருக்காரன் என்னைய பிடிச்சி கட்டி வச்சுக்கிட்டேன். எடுவட்ட பையல ஃபைனை கட்டிட்டு தான் வீட்டுக்கு போறேன். நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டே ரெண்டு வய வச்சிருந்தேன்ல, அதை ஒத்திக்கி வச்சு கடனை கட்டினேன்.
சரி,
இனிமேல் எவனையுமே காதலிக்க கூடாது, லவ் பண்ணக்கூடாதுன்ட்டு மறுபடியும் காதலிக்கலான்னு முடிவெடுத்தேன்.
செருப்பை கழட்டி அடிக்கணும், இந்த பிஞ்ச செருப்பை கழட்டி அடிக்கணும்.
நோ நோ, அந்த காதலிக்கிற விஷயத்தை அடுத்த வருஷம் next year come to this மேடை. அப்போ என்ன லவ் பண்றதுக்கா? உனக்கு தான் கல்யாணம் ஆக போகுதுல, என்ன என்ன பிச்சு புரிய பிச்சு லவ் பண்றதுக்கு தெரியுமா? முகர கட்டையை பாருங்க. நல்லா ஜோரா ஒரு டைம் எல்லாருமே கை தட்டுங்க பார்க்கலாம். வெரி குட் தம்பி. அடுத்து வேற கெட்டப்பு உள்ள வந்துடாதீங்க, இதையும் பாத்துருவீங்க நீங்க பாட்டுக்கு. சரியா? எல்லாத்தையும் இப்ப கழட்டி போட்டுருவேன். ஒழுங்கா இங்க இருக்கிற ஓட்ட டவுசரு இதை வச்சுக்கிட்டு தான் பின்னாடி வரியாடா. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த அற்புதமான நேரத்துல ஒரு தாழ்மையான வேண்டுகோளை மட்டும் வச்சுட்டு போயிரு. இந்த திருவிழா நேரத்துல நீங்க எல்லாம் சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இப்படி திருநங்கை கெட்ட போட்டு வந்து உங்க மத்தியில் உங்களை சிரிக்க வச்சேன், ரசிக்க வச்சேன். அது மாதிரி நம்ம ஏரியாவில், நம்ம தெருவில், நம்ம வீட்டு பக்கத்துல யாராவது திருநங்கைங்க இருந்தாங்கன்னா தயவு செய்து கையெடுத்து கேட்டு கும்பிட்டுக்கிறேன். அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, துக்கப்படுத்தாதீங்க. நம்மளை விட அன்பானவங்க, அறிவானவங்க, புத்திசாலிங்க திருநங்கைங்க. அவங்களுக்காக நல்லா ஜோரா ஒரு டைம் கைத்தட்டுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி. அதுபோல இசை நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக காசி திரைக்காவியத்தில் அமைந்த ஒரு விக்ரம் அவர்களது நடிப்பில் உருவான உங்களது கண்களை எல்லாம் கலங்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியோடு காணும் இந்த மேடையில் அரங்கேற காத்துக் கொண்டிருக்கிறது. உங்களை எல்லாம் மறுபடியும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கின்ற அற்புதமான காட்சியோடு காணும் எல்லாம் அரங்கேற காத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இசையரங்கில் தொடரக்கூடிய மறுபடியும் 100 ரூபா
நமது இசை நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர் விஜய் டிவி கலக்கப்போவது யாரு நண்டுபாலா அவர்களை பாராட்டி நமது ஊரை சேர்ந்த அர்ஜுன் அவர்கள் சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளமைக்கு
நன்றி. அர்ஜுன் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இங்க வந்திருக்கவங்க நிறைய பேர் நினைப்பீங்க, அதாவது அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. பொம்பளை ஆளுகள்லாம் வீட்டுல இருந்து வந்திருக்கனால காசு எடுத்துட்டு வந்திருக்க முடியாது. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அன்பளிப்பு கொடுக்க முடியல அப்படின்னு. ஏதோ உங்களால காதுல கிடக்கிறது, மூக்கில் கிடக்கிறது, கழுத்துல கிடக்கிறது, எது கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்குவோம், வேணாம்லாம் சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறத அன்போடு தெரிவித்துக் கொண்டு இசையரங்கில் தொடர்கின்ற ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக உங்கள் மத்தியிலே.
அவ்வளவு பேராசை உனக்கு. இந்த இசை நிகழ்ச்சியை எங்களுக்கு வாரி வழங்கி வாரி வழங்கி சிறப்பித்த திருச்சி துவாக்குடி பிரியம் ஸ்டீல்ஸ் நிறுவனத்தார் உரிமையாளர்கள் எம் பழனிசாமி சித்ரா குடும்பத்தினர்களுக்கு எங்கள் இசைக்குழுவின் சார்பிலே நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சிறங்கில் தொடர்வது ஆடலோடு பாடலாக உங்கள் மத்தியிலே.
அத்த மகவோ நனப்பு நெஞ்சு குழி போறோம், நித்த நித்த என்ன கிட்ட வந்து அது சேரும். பச்சை புள்ள சிரிப்பழகு கொள்ளுதடியால, ஒத்தச்சட பின்னலில சிக்கு நண்டி கால, பளிச்சுன்னு பேசு புள்ள என்ன கிட்டதானே, வெளிச்சமே நீதானடி மினுக்கிற மானே, வெத்தலைய மத்தனுமே வெள்ளனமே வாடி புள்ள, வெத்தலைய மாத்தணுமே வெள்ளனமே வாடி புள்ள. அத்தமவோ நனப்பு நெஞ்சு குழி போதும், நித்த நித்த என்ன கிட்ட வந்து அது சேரும். பச்சை புள்ள சிரிப்பழகு கொள்ளுதடியால, ஒத்த சட பின்னலில சிக்கு நண்டி கால, பளிச்சுன்னு பேசு புள்ள என்ன கிட்டதானே, வெளிச்சமே நீதானடி.